மீனம் பன்னெண்டாவது ராசி, பகட்டான ராசி, தேன் போல் திகட்டாத ராசி, தித்திக்கும் ராசி. ஏன்னா குரு இனிப்பு, அதுக்கு சொல்ல வர குரு இனிப்பு. ஜென்மச்சனி விரையச்சனில பாதி போயிருச்சு சாமி ஐயா. இப்ப ஜென்மச்சனில கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, நாங்க என்ன செய்ய போறோம்னு தெரியலன்னு கேட்கிறவங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிறீங்க நேயர் பெருமக்கள். தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு நான் என்ன சொல்ல முடியுமா? உங்க ஜனன ஜாதகத்தை ஆன்லைன்ல கன்சல்டிங் கொடுங்க. ஆன்லைன்ல தான் யார் இப்போ இங்க இருந்து டி நகர்ல இருந்து பார்க்கணும்னா ஆவடியில இருந்து டி நகர்ல இருந்து பார்க்கணும், பாரிஸ்ல இருந்து டி நகர்ல இருந்து பார்க்கணும். எத்தனை டிராபிக்கு, அப்புறம் எவ்வளவு வாகனத்துக்கு கொடுக்கறது. வீட்டுல இருந்த வாக்கிலேயே உங்களுக்கு கன்சல்டிங் சொல்றாங்க. இப்ப எல்லாமே அப்படித்தானே. அந்த மாதிரி வந்து சந்தேகத்தை கேளுங்க. அப்ப கண்டிப்பாக மீனத்துக்கு ஏழரை சனியுடைய பொங்கு சனில ஜென்மச்சனி கல்யாணம் கண்டிப்பா விரட்டிட்டு வரும். ஜென்மச்சனில கல்யாணம் மேசத்துக்கும் சரி, கும்பத்துக்கும் சரி, மீனத்துக்கும் சரி. கருங்குவளை மலர்ல ஒன்பது சுத்து சுத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமையோ ஒன்பது சனிக்கிழமை, சனீஸ்வரா சனிக்கிழமை, ஒன்பது சனி பிள்ளையாரா ஒன்பது பிள்ளையாருக்கு சுத்துங்க. சூரியனாரா கௌ கொளப்பாக்கம், அங்கே கும்பகோணம் சூரியனார் கோவில், சென்னையில ஞாயிறு கிராமம், பரிகாரம் முழுக்க முழுக்க பரிகார ஸ்தலம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. ஏற்கனவே உத்திரட்டாதி ரேவதி, என் அன்னை உமையவள், சமயபுரத்தால் அகிலாண்டேஸ்வரி முழுக்க முழுக்க பரிகார ஸ்தலம். திருவானைக்காவில்ங்கிற கோவில், திருச்சி திருவானைக்கா ஜலகண்டேஸ்வரர் நீர்த்தலம், பஞ்சபூதத்துல நீர்த்தலத்துல இதுவரையும் திருமணம் நடக்காது. அங்கே திருமணத்துக்கு குரு குரு சம்பந்தப்பட்ட ஸ்தலம். அந்த குரு சம்பந்தப்பட்ட ஸ்தலத்துல போய் கும்பிடுங்க. அங்கே காலையில் சரஸ்வதி, மதியம் பார்வதி, இரவில் மகாலட்சுமி. முறையோடு வணங்குவோர்க்கு முகிலாக கருணை தந்து முகிலாகி கருணை என்னும் மழை பொழிவாள், எந்த முறையீடு செய்தாலும் வழி சொல்லுவாள். அப்படிப்பட்ட என் அன்னை ஸ்ரீ சக்கரம் சிவசக்கரம். பாத்தீங்களா? ஸ்ரீ சக்கரம் சிவசக்கரம். உலகத்துல அந்த அமைப்பு எந்த அம்மைக்கு இல்லை. யாழை படித்த மொழியாள் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரி.
என் அன்னை உமையவள் காமாட்சி ஏகாம்பரநாதர், உலகமெல்லாம் வியக்க வைக்கின்ற விஸ்வநாதர் சமேதர் விசாலாட்சி, அதற்கெல்லாம் இல்லாத மகிமை மங்கள சாசனத்தில் இருக்கக்கூடிய ஆதி சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய உத்தர கோசமங்கில் இருக்கக்கூடிய மங்களநாதருக்கு கூட அந்த பெருமை உங்களே சொல்றேன். அவ்வளவு ஸ்ரீசக்கரம் சிவசக்கரம் காதணிகள் அணிந்த இருபுறமும் ஓடுகின்ற அந்த திருவரங்கம், அந்த பூவரங்கம், அந்த திருவரங்கம் பூவரங்கத்துக்கு இடையே அமிர்த சுரூபத்தில் இருக்கக்கூடிய அகிலாண்ட ஈஸ்வரியை வணக்கம். நினைத்ததை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். அதே உத்தரட்டாதி, அதே சமயபுரத்தார் அதை செய்து வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு கொடுப்பனை. இன்னொன்னு திருச்சியில திருவானைக்கால், திருவானைக்கால்ல இருக்கக்கூடிய அந்த அம்பிகை சாதாரண அம்பிகை மட்டுமல்ல, அந்த சுவாதி இந்த வருஷம் பிறக்குதே சுவாதி நட்சத்திரத்துல அங்கே சனி சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய யாகமா நடத்துறாங்க, சனி பிரத்தி ஹோமம் நடத்துறாங்க. அப்படிப்பட்ட இந்த மீன ராசி நேயர்களுக்கு சனி பிரீத்தி ஹோமம் பண்ணிக்கொண்டால் எல்லா விதமான துன்பமும் நீங்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.